என்ன தேவாஹா ந முனயஹா நச்சாஹம் நச்ச சங்கரஹ ஜானந்தி பரமேசஸ்ய தத்விஷ்ணோః பரமம் பதம். இது நான்முகக் கடவுளான பிரம்மா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. பொதுவாக இந்த உலகத்திலேயே உயர்ந்தவர் நான்முகன்தான் என்று நாம் நினைப்போம். நமக்கெல்லாம் முன் பிறந்தவராக இந்த அண்டத்திலிருக்கும் எல்லா ஜீவராசிகளையும் படைக்கும் தொழிலை செய்பவர்தான் நான்முகனான பிரம்மா. அவருக்கு மீதூர்ந்து ஒருவர் எப்படி இருக்க முடியும்? அவருக்கு தெரியாத ஒரு விஷயம் எப்படி இருக்க முடியும்? அவர்தான் மிகச்சிறந்த ஞானி, அவர்தான் அனைத்தையும் அறிந்திருக்க வேண்டும் என்று நமக்கு தோன்றும். ஆனால் பிரம்மா சொல்லுகிறார், அப்படி சொல்ல முடியாது. இந்த சம்சாரத்துக்குள், இந்த அண்டத்துக்குள் என்ன இருக்கிறதோ அதை நான் அறிவேனே தவிர எனக்கு கூட தெரியாத ஒரு இடம் இருக்கிறது. அது எது என்றால் பரமாத்மாவான நாராயணன் எப்போதும் வசிக்கக்கூடிய வைகுந்தம் என்கிற மாநகரம். அந்த வைகுந்தத்தை நானும் கண்டது கிடையாது. இதோ என் மகனான ருத்ரன் சிவபெருமானும் கண்டது கிடையாது. தேவர்களும் அறிந்து கொண்டது கிடையாது. பெரிய ரிஷிகள் கூட அந்த வைகுந்தத்தை கண்டுவிட முடியாது. அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தது பகவானுடைய வைகுண்டம் என்று பிரம்மா தெரிவிக்கிறார். அப்ப நாமெல்லாம் தேவர்களை எப்படி உயர்ந்தவர்கள் என்று பார்க்கிறோமோ அதைப்போல் தேவர்களாலேயே பார்க்கப்படுபவன் தேவர்களுக்கெல்லாம் தேவன் தேவாதிராஜன் என்கிற பெயரோடு பகவான் அழகாக காட்சியளிக்கும் திருத்தலம்தான் தற்போது நாம் இருக்கக்கூடிய தேரெழு அழுந்தூர் என்கிற திவ்யதேசம். சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளே அழகு பகவானுக்கு பல இடங்களில் உண்டு. நாம வரிசையா சேவித்து கொண்டு வருகிறோம். திருச்சேரையிலே சேவித்தோம், திருக்கண்ணபுரத்தில் சேவித்தோம், நாகப்பட்டினம் சௌந்தரராஜ பெருமான சேவித்து கொண்டோம். எல்லா பெருமாள்களுமே அழகானவர்கள் தான். அந்த வரிசையில் இந்த ஊரிலும் பகவான் மிக அழகான திருமேனியோடு பார்த்தாலே நம்முடைய மனதையும் நம்முடைய கண்ணையும் கவர்பவராக மூலவர் பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அவருக்கு தேவாதிராஜன் என்று திருநாமம் வழங்கப்படுகிறது. அவரோடு கூட யார் கர்ப்ப கிரகத்தில் இருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் நால்வரை பகவானுக்கு அருகிலே நாம் சேவித்துக் கொள்ளலாம். அவருக்கு வலது பக்கத்தில் பிரஹ்லாதன் கூப்பின கைகளோடு சேவை சாதிக்கிறார். மூலவருக்கு இடது பக்கத்தில் கருடன் கூப்பின கைகளோடு சேவை சாதிக்கிறார்.
கருடனுக்கு அருகிலே மார்க்கண்டேயர் என்கிற ரிஷி அமர்ந்து கொண்டு தவக்கோலத்தில் காட்சி அளிக்கிறார். பிரகலாதனுக்கு அருகில் அமர்ந்த திருக்கோலத்தில் காவிரித்தாய் தவம் செய்து கொண்டு சேவை சாதிக்கிறாள். இப்படி நாலு பேர், பிரகலாதன், காவிரித்தாய், கருடன், மார்க்கண்டேயர் என்று நாலு பேரோடு கூட பகவான் இந்த கர்ப்பகிரகத்திலே காட்சி அளிக்கிறார். ரொம்ப அழகானது. கர்ப்பகிரகத்தை சேவிச்சாலே ரொம்ப கூட்டமா இருப்பது போல போகணும். எல்லாரும் அடைத்து கொண்டு பெரிய வடிவத்தில் இருப்பார்கள். ஆனா மூலவரை மட்டும் சேவித்தோம்னால் தேவாதிராஜன் தனி அழகோடு இருப்பார். அவருக்கு இருக்கிற திருவாசி, அவருடைய பெரிய சங்க சக்கரம் நம்ம முகத்தை விட பெருசா இருக்கும் அவருடைய ஒரு சங்கமோ சக்கரமோ, அவ்வளவு அழகான வடிவத்தோடு பெருமான் இருக்கிறான். சரி, இந்த மற்ற நாலு பேரும் எதற்கு இங்கு வந்தார்கள், அந்த சரித்திரம் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டுமே. பகவான் ஒரு க்ஷேத்திரத்தில் இருக்கிறார் என்றால் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காகத்தான். அப்ப அந்தந்த திவ்யதேசத்தில் எந்தெந்த பக்தர்கள் பகவானை கண்டார்கள் என்று கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டுமே. அதில் முதலில் பிரகலாதன் ஏன் வந்தார் என்கிற கதையை பார்ப்போம். பிரகலாதனுடைய சரித்திரம் நீங்கள் அனைவரும் அறிந்தது. ஐந்து வயது குழந்தையாக பள்ளிக்கூடத்துக்கு போனான். பள்ளியில் அசுரர்களெல்லாம் நல்லவர்கள், தேவர்களெல்லாம் தீயவர்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அது பிரகலாதனுக்கு ஏற்கவில்லை. ஒரே நாராயணன்தான் எல்லாருக்குள்ளும் அந்தர்யாமியாக இருக்கிறார். அப்புறம் எல்லாருமே நமக்கு நண்பர்கள் தானே, ஒருவனை பகைவன் ஒருவனை நண்பன் என்று எப்படி பிரித்து பார்க்க முடியும்? நாராயணன்தான் முழுமுதற் கடவுள், அவர்தான் உலகத்தில் அனைத்து பொருள்களுக்குள்ளும் இருக்கிறார். அப்புறம் எப்படி வேறுபாடை பார்க்க முடியும் என்று தன்னுடைய தந்தையினிடத்திலேயே வந்து பேசினாராம். பள்ளியிலோதி வந்ததன் சிறுவன் வாயிலோர் ஆயிரநாமம் ஒள்ளியவாகி போத ஆங்கதனு கொன்னுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண் படைப்ப தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். பிள்ளை நாராயண நாமத்தை சொன்னதன ஹிரண்யகசிபுவாலே பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவனிடத்தில் கோபம் கொண்டான். அவனை கொல்வதற்கு பல முயற்சிகளை எடுத்தான். அவனை ரட்சிப்பதற்காக பகவான் தூணை பிளந்து கொண்டு நரசிங்கமாக அழகான வடிவத்தோடு வந்து பிறந்தார். சத்தியம் விதாத்தும் நிஜபிருத்திய பாஷிதம். பிரகலாதனுடைய வார்த்தை உண்மையாக வேண்டும். பிரகலாதன் சொன்னது என்ன? இந்த தூணில் இருக்கிறாரான்னு ஹிரண்யகசிபு கேட்ட போது ஆம் இருக்கிறார்னு சொன்னாரோ இல்லையோ, அப்ப அந்த தூணை உடைத்து கொண்டே நரசிம்ம பெருமான் வெளியில வந்தார். வந்தவர் ஹிரண்யகசிபுவை மடியில் போட்டுக்கொண்டு அவனுடைய மார்பை கிழித்து தன்னுடைய கோபம் அனைத்தையும் தீர்த்து கொண்டார். அந்த கோபத்தை பார்த்து உலகமே நடுங்கியது. காற்று அசையாமல் நின்றுவிட்டது. தண்ணீரெல்லாம் தன்னுடைய குளிர்ச்சியை இழந்து வெப்பத்தோடு கொதிக்கத் தொடங்கிவிட்டது. ஆகாசமே அப்படியே உருகி போய் கொட்டத் தொடங்கியது. இப்படி ஐம்பூதங்களும் பயந்து போயின. தேவர்களெல்லாம் பயந்து போனார்கள். திருமார்பில இருக்கிற மகாலட்சுமி தாயார் தழும்பிருந்த பூங்கோதையாள் வெறுவ பொன்பெயரோன் மார்பிடந்த வீங்கோத வண்ணர் விரல்னு ஆழ்வார் பாசுரம். நேர இங்கேயே அமர்ந்து கொண்டிருந்த மகாலட்சுமி முதல் வரிசையில் அமர்ந்து கொண்டு மார்பை கிழிப்பதை கண்டாளே, அவளாலேயே பொறுக்க முடியவில்லையாம் அந்த கோபத்தை. இத்தனை கோபத்தையும் பார்த்த சின்ன பிள்ளை பிரகலாதனுக்கு பயம் ஏற்படாதா? நரசிங்கத்தை பார்த்து பயந்து போய், பெருமானே இந்த கோரமான உருவம் வேண்டாம், உக்ரரூபம் வேண்டாம், சாந்தமாக எனக்கு காட்சியளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். சரின்னு நரசிம்ம பெருமான் தன்னுடைய கோபத்தையெல்லாம் ஓரளவுக்கு குறைத்து கொண்டு பிரகலாதனிடத்தில் அருளோடு அழகான வடிவத்தில் காட்சியளித்தார். ஆனாலும் பிரகலாதனுக்கு பயம் தீரவில்லை. இன்னும் அந்த நரசிம்மனிடத்திலே பயம் ஏற்பட்டதாம். அப்ப இன்னும் சாந்தமான, பார்த்தாலே சாந்தி நமக்கு ஏற்படக்கூடிய, நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு வடிவத்தை காண வேண்டும் என்று பிரகலாதன் ஆசைப்பட்டான். அப்ப பெருமான் காட்டினாராம், இதோ தேரெழுந்தூரில் பார், அங்கு தேவாதிராஜனாக கண்ணனாகவே நான் மாடுகன்றுகளோடு காட்சியளிக்கிறேன் என்று பிரகலாதனுக்கு இந்த வடிவத்தை காட்டினாராம். இந்த தேவாதிராஜன் பெருமானை பார்த்து அவருடைய சிரித்த முகத்தில்தான் தன்னுடைய மனதை தொலைத்து, சரி இனிமே பயம் கிடையாது, நரசிங்க பெருமானை பார்த்து பயப்பட வேண்டாம், பெருமான் சௌமியமான வடிவத்தோடு அழகான புன்சிரிப்போடு இங்கு காட்சியளிக்கிறான் என்று ஆஸ்வாசப்பட்டு கொண்டானாம் பிரகலாதன். அன்றிலிருந்து கூப்பின கைகளோடு இந்த தேவாதிராஜ பெருமானை தரிசித்துக் கொண்டு அவர் ஒரு புறத்திலே நின்று கொண்டிருக்கிறார். இது பிரகலாதன் வந்து சேர்ந்த கதை. இந்த ஊருக்கும் நரசிங்க பெருமானுக்கும் பல தொடர்புகள் உண்டு. ஒவ்வொன்றாக கதையை பார்க்கும்போது தெரிந்து கொள்வீர்கள். அப்ப முதலில் இந்த பெருமான் பிரகலாதனுக்கு நரசிங்கனாக காட்சியளித்தவர் தேவாதிராஜனாக காட்சி கொடுத்து இங்கேயே வைத்து கொண்டார். இது ஒரு புறம் வந்த பிரகலாதன். மற்றொரு புறம் கருடன் இருக்கிறார். கருடன் ஏன் இங்கு இருக்க வந்திருக்கார்? பொதுவா கருடன் என்பவர் பகவானுடைய சன்னிதானத்துக்கு எதிர்த்தாற் போலேதான் இருப்பார். பகவானுக்கு நேர் முன்னால் கைகூப்பிக் கொண்டிருப்பார். சந்நிதி கருடன், சந்நிதி கருடன் என்று தெரிவிப்போம். இந்த ஊரில் மட்டும் பெருமானுக்கு இடதுபுறத்திலேயே கருடன் காட்சி அளிக்கிறார். எதற்கென்றால் ஒரு முறை இந்திரன் கருடனிடத்துல ரெண்டு பொருள்களை கொடுத்தாராம். ஒன்று ஒரு அழகான வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட கிரீட்டம், வைரமுடி என்று அதற்கு பெயர். மற்றொன்று அழகான ஒரு விமானம். இந்த ரெண்டையும் கொடுத்து பூலோகத்தில் எந்த திவ்யதேசத்து பெருமாள் எந்த அர்ச்சாமூர்த்திக்கு இது ரெண்டும் பொருத்தமாக இருக்குமோ அவர்களுக்கு சமர்ப்பித்து விடு என்று தெரிவித்தானாம். சரின்னு கருடன் ஒவ்வொரு திவ்யதேசமா போய் இந்த கிரீட்டம் யார் தலையில் பொருந்துகிறது ஒவ்வொருத்தரா வச்சு வச்சு பார்த்தார். யாருக்குமே பொருந்தவில்லை. கடைசியில் மேலக்கோட்டை திருநாராயணபுரம் அங்கிருக்கக்கூடிய செல்வப்பிள்ளை எம்பெருமான் அவர் தரையில வச்ச போதுதான் கச்சிதமாக பொருந்தியது. இது இவருக்கே இருக்கட்டும் என்று சமர்ப்பித்தாராம். அதைத்தான் நாம் இன்னைக்கும் வைரமுடி உற்சவம் வைரமுடி உற்சவம்னு பிரசித்தமாக உலகமே அறியும்படிக்கு கொண்டாடப்படுகிறதே மேலக்கோட்டையில். அந்த வைரமுடியை சமர்ப்பித்தவர் கருடாழ்வார் தான். அதே போல கையில விமானம் இருந்தது. அந்த விமானத்தை எடுத்து சுத்தி கொண்டிருந்தார். இந்த தேரெழுந்தூருக்கு வந்து இந்த பகவானுக்கு விமானத்தை சமர்ப்பித்தாராம். அதனால இந்த ஊர் விமானத்துக்கு கருட விமானம் என்றே பெயர் வழங்கப்படுகிறது. கருடனாலே கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்பட்டபடியாலே கருட விமானம் சமர்ப்பித்து விட்டு பக்கத்திலேயே நின்று கொண்டு பகவானை தரிசித்துக் கொண்டிருக்கிறார். ஏன் பக்கத்தில் இருக்கணும்? பொதுவா ஒருத்தர் இருக்கார், அவருக்கு பக்கத்துல யார் நிற்பார்கள்? நண்பர்கள், உறவினர்கள் தானே பக்கத்துல நிற்க முடியும். தொண்டனுக்கு அருகிலேயா இடம்? நேர் முன்னால் நின்று பகவானை வணங்கி கொண்டுதானே தொண்டன் நிற்க வேண்டும். கருடனோ பகவானுக்கு தொண்டன் தான், அவர் ஏன் அருகில் நிற்கிறார் நமக்கு தோணும். ஆளவந்தார் ஸ்தோத்திர ரத்னம் என்கிற ஒரு பிரபந்தத்தில் ஸ்தோத்திரத்தில் தெரிவிக்கிறார், கருடன் பகவானுக்கு தொண்டன் மட்டும் கிடையாது. தாசஹா சகா வாகனம் ஆசனம் துவஜஹா எஸ்தே விதானம் வியஜனம் த்ரயீமயஹா என்று தெரிவிக்கிறார். பல வடிவங்கள் உண்டாங் கருடனுக்கு. அவனுக்கு தாசன், பகவானுக்கு தொண்டனாகவும் இருக்கார். சகா பகவானுக்கு நெருங்கிய நண்பராகவும் இருப்பாராம். இது அவருக்கே இருக்கக்கூடிய ஒரு பண்பு. குஹன், சுக்ரீவன், விபீஷணன் எல்லாம் காலில் வந்து விழுந்து நான் உனக்கு அடிமை என்றுதான் பிரார்த்தித்தார்கள். ஆனா ராமன் என்ன சொன்னார்? நீ எனக்கு அடிமை நான் சொன்னார், நீ எனக்கு தம்பி. குஹனொடும் ஐவரானோம், பின்னு குன்னு சூழ்வான் மகனொடும் அறுவரானோம், அகனமர் காதலைய நின்னொடும் எழுவரானோம் என்று ஒத்தொத்தரையும் தம்பின்னு சொல்லி கொடுத்து கொள்ளுகிறாரே, அடிமைன்னு பகவான் சொல்லவில்லை. அதை போல கருடனையும் தனக்கு தாசனாக பகவான் பார்ப்பது கிடையாது. சகா துணைவனாக நண்பனாக பார்க்கிறாராம். நண்பன்னு சொன்னா துணையாக இருக்கணுமே. எப்போதெல்லாம் அரக்கர்களோடு சண்டையிடப் போகிறானோ அப்ப கருடனோடு சேர்ந்து பகவான் சண்டைக்கு செல்லுகிறார். அப்ப சகா தாசகா சகா வாகனமாக இருக்கிறார், ஆசனம் அமரக்கூடிய ஆசனமாக இருக்கிறார். கொடி பகவானுக்கு கருட கொடி தானே, அப்ப துவஜமாக இருக்கிறார். விதானம் மேல பகவான் பறக்கும் போது வெயில் படாமல் இருப்பதற்கு பிடிக்கப்படுகிற துணியாகவும் கருடன் இருப்பாராம். அதே போல வியஜனம், பகவானுக்கு வியர்க்கிறதென்றால் விசிறக்கூடிய வியஜனமாக விசிறியாகவும் அவரே இருப்பாராம். தன்னுடைய சிறகுகளை அடித்து பகவானுக்கு காற்று கொடுக்கிறார். இப்படி பலவிதமான தொண்டுகளை கருடன் செய்கிறார். அதுல நண்பனாகவும் இருக்கிறாரே, அதற்கு சாட்சியாகத்தான் அருகிலேயே பகவான் நிறுத்தி கொண்டு காட்சி அளிக்கிறார். இது கருடன் வந்த சரித்திரம். மூணாவது மார்க்கண்டேயர். கருடனுக்கு அருகிலேயே மார்க்கண்டேயர் என்கிற ரிஷி அமர்ந்திருக்கிறார். அவர் பெரிய சிவபக்தர். சிவனை பலகாலம் தியானம் செய்து தவம் செய்து எனக்கு முக்தி கொடு என்று பிரார்த்தித்தாராம். அப்ப சிவன் தெரிவித்தார், முக்தி என்னால் வழங்க முடியாது, நேர தேரெழுந்தூருக்கு போ, தேவாதிராஜனான பெருமான் இருக்கிறார், அவரிடத்திலே பிரார்த்தித்து முக்தி பெறலாம் என்று சிவபெருமான் வழிகாட்ட இங்கு வந்து தவமிருந்து பெருமானுடைய அனுகிரகத்தாலே முக்தி அடைந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அவரும் தவக்கோலத்தில் இருக்கிறார். ஆழ்வாருடைய பாசுரம், புக்கடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயனவனை நக்கபிரானும் அன்னுய்யக் கொண்டது நாராயணன் அருளே. சிவன்தான் நக்கபிரான். அவரிடத்துல மார்க்கண்டேயர் வந்து தவம் செய்து மோட்சம் கேட்டார். என்னிடத்துல கேட்காதே, நாராயணன் அருள், அவரிடத்திலே போய் கேட்டுக்கொள் என்று அனுப்பி மார்க்கண்டேயரும் முக்தி அடைந்தார். அப்ப தேவாதிராஜனை தரிசித்து முக்தி அடைந்தவரானபடியால் அருகிலே அவரும் இருக்கிறார். கடைசியா காவிரித்தாய், அவள் எங்கிருந்து வந்தாள் என்றால் அகஸ்திய முனிவர் ஒருமுறை காவிரியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார். காவிரி மறுத்துவிட்டாள். நான் உலகத்துக்காக இருக்கேன், நதியாக இருக்கிறேன், திருமணத்தில் ஆசை இல்லைன்னு சொல்லிவிட்டாள். அவருக்கு கோபம். காவிரியை ஒரு குடத்திலே அடைத்து தன்னோடு எடுத்துக்கொண்டு போய்விட்டார். ஒரு இடத்துல அதை கீழே வைத்து இவர் தவம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு காக்கை அந்த குடத்தை தள்ளிவிட்டது. அதிலிருந்து மறுபடியும் காவிரி பெருகி நதியாக ஓடத் தொடங்கிவிட்டாள். அப்ப காவிரியை தன்னால் அடைத்து முளைக்க முடியவில்லையேன்னு கோபம். உடனே சாபமிட்டாராம். காவிரி எங்கெல்லாம் ஓடுகிறாளோ அந்த பிரதேசங்களிலெல்லாம் வறட்சி ஏற்படட்டும், வறுமை ஏற்படட்டும், மக்கள் துன்பப்படட்டும் என்று சாபம் கொடுத்தார். காவிரி இல்லாவிட்டால் எங்கு தட்சிண பாரதமே வாழாது. அப்ப காவிரித்தாய் இந்த ஊருக்கு வந்து தேவாதிராஜனிடத்திலே பிரார்த்தனை செய்து தவம் செய்து தன்னுடைய சாபத்தை போக்கிக் கொண்டாளாம். இன்று வரை காவிரியை நம்பித்தான் இந்த ஊரே வாழ்ந்து கொண்டு வருகிறது. அப்ப காவிரியும் தவம் செய்த இடமானபடியாலே அவளும் இங்கு காட்சியளிக்கிறார். அப்ப நடுவுல மூலவர் பெருமான், வலது பக்கத்திலே பிரகலாதன், இடது பக்கத்திலே கருடன், கீழே காவிரித்தாய், அடுத்த புறம் மார்க்கண்டேயர். இவர்களோடு கூட பகவான் தான் தான் உலகத்துக்கே தலைவன் என்று இத்தனை சரித்திரங்கள் மூலம் காட்டிக்கொண்டு சேவை சாதிக்கிறார். இன்னும் மூலவரை மட்டும்தான் சேவித்திருக்கிறோம். அழகான வடிவத்தோடு உற்சவமூர்த்தி பெருமான் இருக்கிறார். அவருக்கு பின்னால் ஒரு கதையும் இருக்கிறது. என்னவென்று அடுத்த பகுதியில் பார்ப்போம்.